இந்த விசுவாசத்தின் வழித்தடங்களிலே இந்த நாள் 36வது நாள் குருத்தோலைகளே மீதான வழித்தடம் என்கின்ற தலைப்பின் கீழாக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை உலக திருச்சபை அனைத்தும் இயேசுவின் குருத்தோலை பவனியை கொண்டாடும்படியாக குருத்தோலை ஞாயிறு வழிபாடை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த குருத்தோலை குறித்த அன்றைய தினத்திலே நம்மோடு பேசின ஞான சகோதரர் திரு கோகுல் அவர்கள் நிறைய பிப்ளிக்கலாக பேசினார். அவர் உண்மையிலே ஒரு திருமறை சார்ந்து நிறைய தகவல்களை அவர் வெளிக்கொண்டு வந்ததாக அந்த நாளிலே நாம் பார்த்தோம். இன்னும் இந்த குருத்தோலை ஞாயிறு குறித்தும் இயேசு ஆண்டவருடைய அந்த பவனியில் இருக்கின்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம் இதை சார்ந்த பின்னணியை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக யூதர்கள், இஸ்ரேல் மக்கள் 3 பண்டிகைகளை கொண்டாடுவது வழக்கம். அதுக்கு முன்னாடி இந்த 11ஆம் அதிகாரத்திலே 55ஆம் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரை படிக்க கேட்போமா?
யூதருடைய பஸ்கா பண்டிகை
யூதருடைய பாஸ்கா பண்டிகை சமீபமாக இருந்தது.
சமீபமாயிருந்தது. அதற்கு முன்னே அநேகர் தங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு
அதற்கு முன்னே அநேகர் தங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு நாட்டிலிருந்து எருசலேமுக்கு போனார்கள்.
நாட்டிலிருந்து எருசலேமுக்கு போனார்கள்.
இங்கே முதல் குறிப்பு கொடுக்கப்படுகிறது. எப்பவுமே இந்த பாஸ்கா பண்டிகை கொண்டாடுவதற்காக பல்வேறு யூத நாடுகளிலிருந்து மக்கள் எங்கே கிளம்பி வருவாங்க? எருசலேமுக்கு கிளம்பி வருவார்கள். அதுக்கு முன்னாடி கிளம்புறதுக்கு முன்பாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களை சுத்திகரித்துக் கொள்கிறது அவருடைய வழக்கமாக இருக்கு. அடுத்தது வாசிங்க.
அங்கே அவர்கள் இயேசுவை தேடிக்கொண்டு
அங்கே அவர்கள் இயேசுவை தேடிக்கொண்டு தேவாலயத்திலே நிற்கையில் ஒருவரை ஒருவர் நோக்கி, உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது,
தேவாலயத்தில் நிற்கையில் ஒருவரை ஒருவர் நோக்கி, உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது, அவர் பண்டிகைக்கு வர மாட்டாரோ என்று
அவர் பட்டணத்திற்கு வரமாட்டாரோ என்று பேசிக்கொண்டார்கள்.
பேசிக்கொண்டார்கள். பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் அவரை பிடிக்கும்படி யோசித்து,
பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் அவரை பிடிக்கும்படி யோசித்து,
அவர் இருக்கிற இடத்தை எவனாவது அறிந்திருந்தால் அதை அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள்.
ரைட். அப்போ இங்க இயேசுவை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்த பாஸ்கா பண்டிகையில். ஏன் இயேசுவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க?
அது பரிசேயர்கள். இங்க அதுக்கு முன்னாடி வசனத்துல பாருங்க, அவர் வருவாரோ வரமாட்டாரோ என்று மக்கள் பேசிக்கொண்டு அவருடைய வருகைக்காக அந்த கோயில்ல காத்துட்டு இருக்காங்க. ஏன்? நம்ம எப்பவுமே ஒரு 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 குறிப்பு இருக்குன்னா உடனே நம்ம என்ன பண்ணணும்னா அதோடைய முன்னாடி பகுதியும் பின்னாடி பகுதியும் அப்படி யோசித்து பார்க்கணும். ஆஹா, அதெல்லாம் இல்லை. அங்க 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 முன்னாடி போய் பாருங்க, 11ஆம் அதிகாரம் லாசரு தான் அங்க இதுவே செத்து போன ஒரு ஆளை 4 நாள் ஆச்சு. 4 நாள் ஆன ஆள் என்ன பண்ணிட்டாரு? ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி செத்து போனவரை எழுப்பி இருக்கிறாரு. யாரை எழுப்பி இருக்கிறாரு? குழந்தை. அப்ப அது இப்ப அந்த குழந்தை சாவு வீட்டுல எழுப்பியிருக்கிறார், ரைட்டா? அடுத்தது பாடையில எழுப்பியிருக்கார். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம உலகத்திலே நடக்குது, புரியுதுங்களா? பணத்தை அடக்கம் பண்ணலான்னு எடுத்துட்டு போகும்போது அவங்க ஏஞ்சி உக்காந்துருக்கிறாங்க, ரைட்டா? ஏன்னா அன்னைக்கு இருந்த மருத்துவ குறிப்புகள் சரியான ஒரு இது இருந்திருக்காது. அவங்க ஒரு வேளை கோமால இருந்திருக்கலாம், திடீர்னு ஏதோ ஒரு இது வந்து என்ன பண்ணிருக்கலாம் உயிரோடு. அது பெரிய விஷயமே கிடையாது. ஏன் இத்தனை பேர் உயிரோடு எழுந்தது பெரிய விஷயமே இல்லை, லாசரு எழுந்ததுதான் பெரிய விஷயம். ஏன்னா லாசரு அடக்கம் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு? இப்ப இந்த கூட்டம் எல்லாமே யாரை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க? இயேசு எதிர்பார்த்துருக்காங்க. கண்டிப்பா அவர் எங்க வருவாரு? எருசலேமுக்கு வருவாரு. அவர் செத்து போய் 4 நாள் ஆன ஒரு பணத்தை என்ன பண்ணிட்டாரு? எழுப்பிட்டாரு. நீங்க கேட்கல, இதுக்கு முன்னாடி எல்லாம் எழுப்பினாரு, அது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து ஒருவேளை தவறுதெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படின்றது கூட அவங்களுடைய பதிலா இருந்திருக்கலாம் அந்த சூழ்நிலையில. ஆனா இது கன்ஃபார்மா தெரிய எவ்வளவு நாள் ஆச்சு? 4 நாள் ஆச்சு. அவங்க அம்மா, அவங்க அக்காவே சொல்றாங்க, அவங்க சகோதரியே சொல்றாங்க, நாறிட்டு இருக்குமே அப்படின்றாங்க. இது 4 நாள் ஆச்சு, நாரி இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ நாரி போன ஒரு உடலை இயேசு உயிர்ப்பிக்க செய்கிறார் என்றால் அவர் வல்லமை பெற்றவர். இதுவரையில யாரும் அப்படி செய்தது அல்ல. திருமறையில வந்து 4 நாள் ஆகி செத்து போன இதை வந்து யாருமே பண்ணதா இல்ல. அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உள்ளவரை பார்ப்பதற்காக இந்த கூட்டம் காத்துட்டு இருக்கு. ரெண்டு மனசா இருக்காங்க. ஒண்ணு வருவாருன்றாங்க, இன்னொன்னு ஒருத்தர் வரமாட்டாங்க. அவரை காட்டி கொடுக்கணும், அவரை வந்து பிடிக்கணும்னு ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்கு. யார் என்றால் பரிசேய கூட்டம் ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? இப்ப இந்த புரிதலோடு யூதருடைய பண்டிகை குறித்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. சொல்லுங்க, எவ்வளவு பேர் கூடியிருப்பாங்க பாஸ்கா பண்டிகைக்கு? எல்லா கோத்திரத்தை 12 கோத்திரம், 12 கோத்திரத்திலிருந்து மக்கள். இந்த யூதர்களுக்கு நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி 3 ஃபெஸ்டிவல். ஒன்று பாஸ்கா, இன்னொன்று பெந்தகோஸ்தே, இன்னொன்று கூடார பண்டிகை டேபர்னக்கல், ரைட்டுங்களா? இந்த பாஸ்கா என்பது இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு கிளம்பும் போது கடவுள் மோசே எடுத்து சொன்னது என்னவென்றால், பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியும் இது புளிப்பில் அப்பத்தையும் நீங்க என்ன பண்ணோம், சமைத்து சாப்பிடணும், உன் குடும்பத்தோட சாப்பிடணும். அது சாப்பிடும்போது என்ன பண்ணணும்? மிச்சம் வைக்காம சாப்பிடணும். அதே போல மிச்சம் இருந்தால் அதை எரிச்சிடணும். ஒருவேளை உன்னால சாப்பிட முடியலன்னா உன் அக்கம் பக்கம் வீடுகளில் சேர்ந்து 10 பேர் அப்படி சேர்ந்து என்ன பண்ணுங்க, நீங்க ஒரு ஆட்டை வந்து சாப்பிடுங்க. அந்த ஆட்டோடைய ரத்தத்தை எடுத்து நிலைவாசல்ல பூசுங்க, அது உங்களுக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல இவங்க அதே மாதிரி நீ என்ன பண்ணணும், இடை கட்டிக்கோ, செருப்பு போட்டுக்கோ, எல்லாம் ரெடியா சாப்பிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ வந்து சாப்பிட்ட உடனே என்ன பண்ணணும், கிளம்பணும். அப்ப விடுதலை நாட்டுக்கு போவதற்கு முன்பாக கடைசி விருந்து எங்க, அடிமை நாட்டுல நீ சாப்பிட போற. இது வந்து ஒரு விருந்தா சாப்பிடு, ஒரு கொண்டாட்டமா சாப்பிடு. ஏன்னா கடவுள் உனக்கு என்ன பண்ண போறாரு, விடுதலை கொடுக்க போறாரு என்பதை நீ வந்து தலைமுறை தலைமுறைக்கு கொண்டு செல்லணும். அப்ப இது ஒரு அடையாளமாக இந்த பாஸ்கா பண்டிகை நீங்க சாப்பிடணும்னு சொல்றாரு. அதனால்தான் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம், நம்ம வீட்டில் சாப்பிடும் போது என்ன பண்ணுவோம், எங்கன்னா கிளம்புறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தான் ட்ரெஸ் பண்ணுவோம். ஏன்னா ட்ரெஸ் அழுக்காயிடக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணு, சாப்பிடு, அப்பதான் நீ விரைவாய் போறதுக்கு அது உனக்கு தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாஸ்கா பண்டிகை கொண்டாடுறாங்க. ரைட். இப்போ இதுதான் குறிப்பு. எதுதான் குறிப்பு? உன்னால சாப்பிட முடியலன்னா நீ என்ன பண்ணு, கூட இருக்கிறவங்கள சேர்த்துக்கோ. ஒரு பாஸ்கா பண்டிகைக்கு எருசலேம் தேவாலயத்தில் 2,56,000 ஆடுகள் பலியிடப்படுகிறது. ஒரே ஒரு பாஸ்கா பண்டிகைக்கு 2,56,000 தோராயமாக ஆட்டு வந்து பலியிடப்படுகிறது. இப்போ 10 பேர் கணக்கு போட்டுக்கோங்க ஒரு ஆட்டுக்கு. அப்ப எவ்வளவு பேர் வராங்க கணக்கு போட்டு சொல்லுங்க. 24 லட்சமா? இங்கே 2 லட்சம் வந்துச்சு. ஆமா, ரைட். இவங்க தோராயமா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இது பலியிட்டவங்க மட்டும் இந்த கணக்கு, எந்த கணக்கு, 2,56,000 ஆடுகள் பலியிட்டவங்க. ஆடுகளை தவிர வேற என்ன பலிகள் இருக்கு? மற்ற பறவைகள், மற்ற பலிகளும் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு பாஸ்கா பண்டிகைக்கு 2,70,00,000 பேர் வருவாங்களாம். எத்தனை பேர்? 2,70,00,000 பேர் இந்த பாஸ்கா பண்டிகைக்கு இத்தனை நாள் திருவிழாவுக்கு. அதாவது ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, இவங்க எல்லாம் வருவாங்க, அப்படி போவாங்க, அப்படி ஃப்ளோட்டிங் க்ரௌடாவே இருப்பாங்க அப்படின்னு தோராயமாக சொல். இது கூட எக்ஸாக்ட் ஃபிகர் இல்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூதர்கள் எங்க வந்துருவாங்க? பாஸ்கா பண்ணி. இப்போ நம்ம ஊர்ல கூட எடுத்து பார்த்துக்கோங்களேன். இப்போ நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியெல்லாம் எல்லாம் வேற வேற இடங்கள இருப்பாங்க. ஆனா அவங்க கோயிலுடைய அசன பண்டிகை வந்துட்டா போதும், எல்லாரும் எங்க வந்துருவாங்க?
எப்படியோ எவ்வளோ லீவோ வேலையே போனா கூட பரவாயில்ல, நானும் சாட்சி கேட்டிருக்கேன், நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு எங்க சர்ச்சு அசனா பண்டிகைக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்றாங்க. ஏன்னா அதுதான் வந்து அந்த ஒரு ஐக்கியம், அதுதான் உணர்வு. எங்க கோயில் பண்டிகை அது, எங்க ஆண்டு விழா. நம்ம எப்படி ஆண்டு விழா கொண்டாடுகிறோமோ அந்த பகுதியில் என்ன கொண்டாடுவாங்க? அசனம் பண்டிகை. அப்ப அந்த அசனம் பண்டிகைக்கு எல்லாம் சில பேரெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வருவாங்க, ஃப்ளைட் ஏறி வருவாங்க பண்டிகையை கொண்டாடணும் அப்படின்னு. அந்த மாதிரிதான் பாஸ்கா பண்டிகை இவங்க எல்லாருக்கும். இவங்க யூதர் மக்கள் எங்கெல்லாம் போயிருக்கிறாங்க, எகிப்துல இருக்கலாம், அசிரிய நாட்டுல இருக்கலாம், பாபிலோன்ல இருக்கலாம், எங்கே இருந்தாலும் அவங்க பயணப்பட்டு எங்க வந்துருவாங்க? பாஸ்காக்கு. அப்போ 2 கோடிக்கும் அதிகமான மக்கள் இதுல வந்து பங்கு கொண்டிருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரைட். இப்போ 2 கூட்டம் நம்ம இங்க பார்க்கிறோம். எத்தனை கூட்டம்? 2 கூட்டம். ஒரு கூட்டம் இயேசுவோடு வரக்கூட்டம், இன்னொரு கூட்டம் இயேசுவை பார்ப்பதற்காக வர கூட்டம். இது எங்க பாருங்கன்னா, நீங்க அந்த 12ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனம் நினைக்கிறேன், வாசிங்க.
இவைகளை அவருடைய சீஷர்கள் துவக்கத்திலே அறியவில்லை. இயேசு மகிமையடைந்த பின்பு இப்படி அவரை குறித்து எழுதியிருக்கிறதையும்.
இல்ல 12 வாசிங்க, 12, 13 தான்.
மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று
மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று
பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு.
ஏற்கனவே நமக்கு தெரியும். அவர் கூட ஒரு கூட்டம் வராங்க. அந்த கூட்டம் எங்கிருந்து வருது? இது முன்னாடி அவர் எங்க இருக்கிறார்? லாசர் எங்க இருக்கிறார்? பெத்தானியால இருக்கிறார். பெத்தானியால இருந்து ஒரு கூட்டத்தை இவர் கூட்டு வர்றார். ரைட்டுங்களா? வாங்க போலாம். எங்க போலாம்? எருசலேம் பண்டிகை கொண்டாட போலாம் அப்படின்னும் போது பெத்தானியால இருந்து ஒரு பெரிய கூட்டம் வருகிறது. ரைட்டா? இந்த கூட்டம் யாரா இருப்பாங்க நம்ம பார்த்தோம்னா, இயேசுவுக்கு பின்னாடி வந்த மிக திரளான சீடர்கள். இவங்க இந்த கலிலேயா, கப்பர்நகூம், இவர் ஊழியம் பண்ணார் பாருங்க, தெக்கப்பலோ, இந்த பகுதிகளில் பிசாசு துரத்தி கண் பார்வை தந்து, காது கேட்காத கேட்க வைத்து, பேச முடியாதவர்களை பேச வைத்து, நடக்க முடியாதவர்களை நடக்க வைத்து, பர்த்தமேயு, அந்த பெண்கள், இவங்க இந்த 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 கூட்டெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த கூட்டத்தெல்லாம் இவங்க என்ன பண்ணி வச்சிருந்தாங்க? ஒடுக்கி வச்சிருந்தாங்க. இப்ப இந்த கூட்டம் எல்லாம் யார் பின்னாடி நிக்குது? இயேசு. இதுவே ஒரு திரளான கூட்டம். ரைட்டா? இப்ப இந்த கூட்டம் என்ன பண்ணுது? தேவாலயத்துக்கு வருது. இந்த கூட்டம் எதுக்கு வருது? தேவாலயத்தை பார்க்கலாம். ஏன்னா இவங்க எதை பார்த்தது கிடையாது, தேவாலயத்தை பார்த்தது இல்லை, தேவாலயத்தை பார்க்க அனுமதிச்சது இல்லை. ஏன்னா இவங்க யாருன்னா தீட்டானவர்கள், சபிக்கப்பட்டவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கடவுள் அருவருக்கிறவர்கள் என்று சொல்லி இவர்களை ஒதுக்கி வைத்திருந்த சமுதாயத்திலே இயேசு அட வாங்கப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? இந்த கூட்டத்தை கூட்டின்னு போறாரு. ரைட்டா? இது ஒரு கூட்டம். இப்போ இயேசு வராருன்ற செய்தி மேல வந்துருச்சு. எங்க வந்துருச்சு?
எருசலேம்ல. இப்போ எருசலேம்ல பலியிட்டவன் பலியை நிறுத்திட்டு, டேய் மெஸ்ஸியாவே இறங்கி வராரா, வாங்கடா அவரை பார்க்க போலான்னு எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அவரை எதிர்பார்த்து கீழே இறங்கி வராங்க. அதுதான் அங்க வசனம் சொல்லுது, வாசிங்க.
பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி
குருத்தோலைகளை பிடித்து கொண்டு ரைட். இவங்க பின்னாடி வரல, இவங்க எப்படி வர்றாங்க, எதுல வராங்க? இவங்க வர்றவனுக்கு சும்மா வருவானுங்க. ஆண்டவரே எங்களை காப்பாத்து, மேல கொள்ளை அடிக்கிறாங்க சாமி, என்ன அதுதான் அங்க அர்த்தமே. அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, ஓசன்னா,
ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்திலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர்.
ரைட். டேய் உங்களுக்கெல்லாம் யாரா ராஜா? சீசர் தானே ராஜா. இவனுங்க என்ன சொல்றானுங்க, மேல இருந்து இறங்கி வரவனுங்க, வாசிங்க.
ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற
ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரிக்கிறாங்க.
இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். ஆர்ப்பரித்தார்கள்.
எங்க ஆர்ப்பரித்தோம் வேதத்துல? பாட்டு கூட போற, அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம் எரிகோ. இப்ப இவங்க ஆர்ப்பரிக்கிறாங்க என்னன்னு, ஆண்டவரே எங்களை காப்பாத்து, ஓசனா நான் லார்ட் சேவ் அஸ், ஆண்டவரே எங்களை யார்கிட்ட இருந்து காப்பாத்தணும்? ரோம அதிகாரி கிட்ட இருந்து, மேல கொள்ளை அடிச்சுங்கிற பிரதான ஆசாரியர் இடத்துல இருந்து, அவன் மருமகன் கிட்ட இருந்து, அங்க இருக்கிற மற்ற ஆசாரியர்கிட்ட இருந்து, பரிசேயர்ல இருந்து, சதுசேயர்ல இருந்து, வேத பாறையில இருந்து, இந்த திருட்டு கூட்டத்துக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துன்னு ஜனங்க என்ன பண்றாங்க, ஐயோ அப்படின்னு தப்பித்து ஓடி வந்து இயேசு முன்னாடி குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கதறுகிறார்கள், ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்ப இங்க இருக்கிறவன் சும்மா இருப்பானா? இவன் ஒரு பக்கம் கத்துறான், தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா. இது யாரு கத்துறாங்கன்னா இவன் கத்துறான். யாரு? கூட வந்தவங்க. ஏன்னா இவனுங்களுக்கு தெரியாதுல இவர் தாவீதின் குமாரன்ட்டு. யாருக்கு? மேல இருந்து இறங்கி வந்தவனுக்கு. ஆனா இவனுக்கு தெரியும் இவர் யாருடைய குமாரன். ஏன்னா தாவீதின் குமாரன் இருந்தா யாரு பிறப்பாரு? மெஸ்ஸியா வருவாரு. அப்ப எங்களை காப்பாற்ற வந்த மெஸ்ஸியா யாரு? இவர் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன சொல்றாங்க, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா. இவங்க என்ன சொல்றாங்க, ஆண்டவரின் பேரிலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், ஆண்டவருக்கு ஓசன்னா அப்படின்னா லார்ட் சேவ் அஸ் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் கதறுகிறதாக நாம் பார்க்கின்றோம். ரைட். இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நிறைய நம்ம கேட்டிருப்போம் இந்த செய்திகளை பொறுத்த மட்டும். அவர் ஏன் கழுத மேல வந்தாரு, அவர் முன்னாடி ஏன் அந்த குருத்தோலைகள் பிடிக்கப்பட்டது, ஏன் வஸ்திரங்களை விரிக்கப்பட்டது, இதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாமே வந்து it's a part of celebration. ஆனா இயேசு வந்து இப்போ அந்த 2 கோடி மக்களுக்கிட்ட பேசணும். இன்னைக்காவது நம்ம கிட்ட நல்லா பெரிய பெரிய ஆம்பு, ஆடியோ சிஸ்டம் அதெல்லாம் இருக்கு. அந்த கூட்டத்துல இயேசு பேசுவதுக்கு என்ன இல்லை, வாய்ப்பே இல்லை. இப்ப அவங்களுக்கு சொல்லணும், என்ன சொல்லணும்? நான் தான் மெஸ்ஸியா, உங்களை மீட்க வந்திருக்கிறவர் என்று அவர் சொல்லணும். அது எப்படி சொல்லியிருப்பாரு? அதுக்கு தான் இந்த அடையாளங்கள். ரைட்டா? அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் இவரால் என்ன பண்ணிருக்க முடியாது, பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. இப்ப அவர் என்ன பண்றாரு, ஏற்கனவே இறைவாக்கு உரைக்கப்பட்டிருக்குது. சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க.
சீயோன் குமாரத்தியே மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார்.
இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார்.
அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். இப்போ இந்த இறைவாக்கை நிறைவேற்றுவதற்காக தான் சாமி முன்னாடி நாளே என்ன பண்ணிட்டாரு, டேய் நேரா போ, அங்க ஒரு கழுதை இருக்கும், அந்த கழுதையில எவனும் ஏறி இருக்க மாட்டான், அதை கூட்டின்னு வந்துட்டு நம்ம ஊர்வலம் போறோம் அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, ரெடி ஆயிட்டார். இது இவங்கிட்ட சொன்னது. ஆனா அந்த கழுதை உரிமையாளர்கிட்ட இவர் ஏற்கனவே பேசி வச்சுக்கிறாரு, நீ ஆட்கள் வருவாங்க, கழுதையை கேட்பாங்க, நீ கொடுத்துடணும். அப்ப இது இன்னைக்கு நேற்று போட்ட பிளான் இல்ல, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே பாஸ்கா பண்டிகைக்கு தான் போகணும்னு யார் ரெடி ஆயிட்டாரு, ஆண்டவர் ரெடி ஆயிட்டாரு. இப்போ அவர் வந்து அப்பயே சீக்கிரட்டான ஏஜென்சியெல்லாம் வச்சுருக்கிறாரு. இது ஒரு இன்சிடென்ட். இன்னொரு இன்சிடென்ட், நேரா போ ஒருத்த குடம் தூக்கின்னு வருவான், ஒரு ஆம்பளை தண்ணி எடுத்துன்னு வருவான். எப்பவுமே ஆம்பளைங்க என்ன பண்ண மாட்டாங்க, தண்ணி, அதுவும் பகல் வேலையில எடுத்துன்னு வர மாட்டான், அவன் தண்ணி எடுத்துன்னு வருவான். அவன் தான் உனக்கு சிக்னல். அவன்கிட்ட போ, ஆண்டவருக்கு வீடு வேணும்னு கேளு, அவன் மேல ஒரு ரூம் கூப்பிட்டு போவானார். அப்போ இவங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட பேசியிருப்பாரு. யாருக்கிட்ட? அந்த ஓனர் கிட்ட. அப்ப என்ன போன் இருந்ததா, டெலிகிராம் இருந்ததா? அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல எப்படியோ செய்தி அனுப்பி எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாரு சாமி. அதே மாதிரி அந்த கழுதி என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ இது எதுவுமே அப்படியே நடக்கிறது இல்ல, எல்லாமே அவருடைய திட்டம் தான். 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் பிரசங்கம் பண்ணோம். ஆனா பிரசங்கம் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. நான் பண்ணாலும் அவன் கேட்க போறது இல்லை. ஏன்னா கூட்டம் கதறி நிக்குது, ஆர்ப்பரித்து இருக்குது. எரிகோ வந்து இங்க வட்டமிட்டு அதை வந்து ஆர்ப்பரித்து கெம்பீரிக்கும் போது நடுவுல போய் யோசுவா போய் சொல்லியிருந்தா கேட்டிருப்பானுங்களா? அப்போ இவங்க உணர்ச்சி வசத்துல இருக்கிறாங்க. அந்த சமயத்துல இயேசு போய் பேச முடியாது. ஆனா தான் பேச வேண்டியதை அடையாளமா சொல்றாரு. அதுவும் அடுத்தது பாருங்க, இவங்க சும்மாலாம் சொல்ல, இந்த ஓசனா அப்படின்றது இதுவும் ஒரு அடையாளம் தான். இதுவும் ஒரு அடையாளம் தான். சங்கீதம் 118 5 25ல இருந்து 26 வாசிங்க. சங்கீதம் 118 25ல இருந்து 26.
கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசிர்வதிக்கிறோம். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள்.
ரைட். அடுத்தது 2 சாமுவேல் 17:23. 2 சாமுவேல் 17:23.
அகித்தோப்பேல் போல் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபொழுது தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டுக்கு போய் தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நான்று கொண்டு செத்தான்.
ரைட். அடுத்தது அதே 2 சாமுவேல் 19:26.
அதற்கு அவன், ராஜாவாகிய என் ஆண்டவனே, என் வேலைக்காரன் என்னை மோசம் போக்கினான். உமது அடியானாகிய நான் முடவனானபடியினால் ஒரு கழுதையின் மேல் சேணம் வைத்து அதன் மேல் ஏறி ராஜாவோடே கூட போகிறேன் என்று அடியேன் சொன்னேன்.
ரைட். இப்போ இந்த மூணு நிகழ்வுகளையும் நம்ம யோசித்து பார்க்கும்போது, ஒரு வேளை சண்டை வேணா சமாதானமா போலான்னு போது தான் ராஜா எதுல போவாரு? கழுதையை போவார். இப்ப இயேசு வந்து இவங்களுடைய எதிர்பார்ப்பு குதிரையின் மீது வருவார். யாருடைய எதிர்பார்ப்பு? இஸ்ரவேல் மக்களுடைய எதிர்பார்ப்பு. மேலேருந்து இறங்கி வந்தவங்களும் சரி, கீழேருந்து மேலே ஏறி போறவங்க எதிர்பார்ப்பு என்னன்னா, இயேசு எதன் மீது வந்திருக்கணும்? நியாயமா குதிரையின் மீது வந்திருக்கணும். ஏன்னா குதிரை என்பது எதற்கு அடையாளம் என்றால் யுத்தத்துக்கான அடையாளம். ஆனால் கழுதை என்பது நம்ம கேட்டது போலதான் எதுக்கான அடையாளம்? சமாதானத்துக்கான அடையாளம். அப்ப இயேசு வந்து முதல் குறிப்பு அவங்க இடத்தில் பேச வந்தது என்னவென்றால், அந்த சகரியாவில் சொல்லப்பட்டிருக்கிற அமைதியின் அரசர் நான் தான் அப்படின்றதையும் மெஸ்ஸியா தான் தான் என்பதை யாருக்கு சொல்றாரு? அந்த கூட்டத்துக்கு சொல்றாரு. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாரு? நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் சண்டைக்காக வரல, நான் சண்டைக்காக வரல, நான் அமைதியை ஏற்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன். நீங்க எதிர்பார்க்கிற ஆட்சி மாற்றத்தை நான் கொடுக்க போவது அல்ல. அப்போ இந்த ரெண்டாவது பாயிண்ட் தான் முக்கியமானது. இதை இவங்க புரிஞ்சிக்கல, அதுதான் அங்க பிரச்சனையே. இந்த ஓசனா பவனில நடந்த ஒரு குழப்படியே என்னன்னா, இவங்க அந்த கருத்தை என்ன பண்ணல, உள்வாங்கிக்கல. இயேசு ஏன் இந்த கழுதையின் மீது வந்தார்? அப்போ இவர் அமைதிக்கான அரசர் அப்படின்னும் போது, அப்ப இவங்க எதிர்பார்த்த அந்த அந்த அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, நேரா மேல போய் சாமி என்ன பண்ணிருப்பாரு, அரச சிங்காசனத்துல உக்காரணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் உட்காரல, மாறாக என்ன பண்றாரு, மேல போறாரு, கோயிலை தூய்மைப்படுத்தி திரும்பி எங்க வந்துடுறாரு, பெத்தானியாவுக்கு வந்துடுறாரு, கீழே வந்துடுறாரு. இதுதான் இந்த நிகழ்ச்சியில இருக்கிற இது. இப்ப ஏன் அப்படின்னா, அவருடைய நோக்கம் இந்த அரசாட்சியை பிடிப்பது அல்ல. எந்த அரசாட்சியை பிடிப்பது அல்ல, ரோம அரசாட்சியை பிடிப்பதும் யூதர்களுக்கு அரசராவதும் அவருடைய நோக்கமே அல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன், இயேசு கண்டி அந்த 2,70,000 பேரையும் அவர் கூட்ட வந்த பெரிய கூட்டத்தை கூட்டின்னு போய் மேல அடிச்சிருந்தார்னா எல்லாருமே தரமட்டமாயிருப்பாங்க.
ஏறக்குறைய ஒரு 3 லட்சம் 3 கோடி பேர் அவர்கிட்ட இருந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கூட்டத்தை வச்சு அவர் என்ன பண்ணிருக்கலாம், ஏதோ ஒரு சண்டே போட்டு ஜெயிச்சிருக்கலாம். ஜெயிச்சிருந்தா இயேசுவை கிறிஸ்துன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னன்னு சொல்லியிருப்பாங்க? மாவீரன் இயேசுன்னு சொல்லியிருப்பாங்க. மாவீரன் அலெக்சாண்டர், மாவீரன் நெப்போலியன், மாவீரன் இயேசுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் அதை செய்யாதனால் தான் இயேசுவை கிறிஸ்து என்று சொல்லுகிறார்கள். ரைட்டா? அப்போ நமக்கு யுத்தம் பண்ணுவதற்கும் சண்டை பண்ணி அந்த அந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு அதிகாரம் இருந்தும் ஆற்றலும் இருந்தும் அது தனக்கு வேண்டாம் என்று அமைதியை கையில் எடுக்கிறார் பாருங்க. அதுதான் இயேசுவின் திருப்பணியின் மாற்றமாக நான் உணர்கிறேன். இங்கதான் அவர் வந்து இல்ல நான் அதை செய்ய மாட்டேன்னு ஓப்பனா டிக்ளேர் பண்றார். அதுக்குதான் அவர் கழுதையை எடுத்துக்கொள்கிறதாகவும் கழுதையின் மீது அவர் அமர்ந்ததாகவும் கழுதையின் மீது அவர் ஊர்வலம் வந்ததாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த மக்கள் அதை என்ன பண்ணல, புரிஞ்சிக்கல. அதுதான் பிரச்சனை. அவங்க ஓசன்னா காப்பாற்றும் காப்பாற்றும், அவர் காப்பாற்ற விரும்புவது இவங்களுடைய அந்த சூழ்நிலையை மாத்தணும் தான் விரும்புறார். இவங்களுடைய அந்த ராஜா அந்த அரசாட்சியை மாத்தணும்னு அவரு விரும்பவே இல்லை. அவங்களுக்கு எதிராக செயல்படணும்னு விரும்பல. அவருடைய நோக்கமே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அவர் சண்டை பண்றதுக்காக வரல, சமாதானம் பண்ணி இந்த மக்களை அதாவது நெறிப்படுத்துவதற்காக இயேசு வந்ததாக நாம் புரிந்து கொள்கிறோம். மூன்று குறிப்புகள் இந்த நாள்ல. முதல் குறிப்பு 12:13 வாசிங்க. யோவான் 12.
குருத்தோலைகளை பிடித்துக்கொண்டு
பிடித்து கொண்டு அவருக்கு
அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ரைட். இந்த கூட்டம் இவங்களுடைய கொண்டாட்டத்தை தான் நம்ம பார்க்கிறோம். They celebrate the king. அவங்கள பொறுத்த மட்டும் யூதருக்கு ராஜா யார் தான்? இயேசு தான். என்னதான் ரோம அரசாக இருந்தாலும், அத்தனை கவர்னர்கள் இருந்தாலும், அத்தனை சிறு மன்னர்கள் இருந்தாலும், எங்களுடைய அரசு நீதான், எங்களுடைய ராஜா நீதான் என்கின்ற ஒரு கொண்டாட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ரைட். இன்னைக்கு நமக்கு அதுதான். இன்னைக்கு எவன் வேணா வரலாம், எவன் வேணா நம்மளை ஆட்சி செய்யலாம். அவன் எவனா இருக்கட்டும், அது பிஜேபியா இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ்ஆ இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எவன் ஆண்டா நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எவனும் ஒன்றும் பண்ண போறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில நம்ம இருக்கணும், அவ்வளவுதான். எவன் ஆண்டாலும் ஒன்றும் பண்ண போறது கிடையாது, எவனும் நல்லவனும் கிடையாது. ரைட்டுங்களா? அப்போ எனக்கு யார் ராஜா, எனக்கு யார் தலைவர், எனக்கு யார் தளபதி, எனக்கு யாரு செயல் வீரர், எல்லாம் இயேசு தான். ஆமென். அந்த ஒரு நிலைப்பான்மை நமக்கு தேவைப்படுகிறது. இந்த உலகத்தின் அரசுகளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவன் வந்து அவனை குறை சொல்ல போறான், அவன் வந்து இவனை குறை சொல்ல போறான். அவனும் செய்ய போறது கிடையாது, இவனும் செய்ய போறது கிடையாது. எல்லாம் திட்டு பசங்க. அந்த ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நமக்கு யார் ராஜா?
இயேசுதான். நமக்கு யார் முதலமைச்சர்? இயேசுதான். நமக்கு யாரும் பிரதம மந்திரி? இயேசுதான். அப்ப அவரே என் ஆட்சியும் என் அதிகாரமும் என் மீட்பரும் என் இரட்சகரும் என் அரசருமாய் இருக்கிறார். அவரை நான் கொண்டாட ஆயத்தப்படணும், அவ்வளவுதான். அப்ப இதெல்லாம் என்னன்னா, இவங்க பின்னாடி ஓடி போயிடுறதுனால, இவங்க பின்னாடி நம்ம நிக்கிறதுனால, இவங்க மாற்றங்களை கொண்டு வரவில்லைன்னா யாரும் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. இது இப்படிதான், இந்த உலகத்தின் ஆட்சியே இப்படிதான், இந்த உலகத்தின் ஆட்சியே இப்படிதான் இருக்கும். இங்க அநியாயம் தான் இருக்கும், இங்க அக்கிரமம் தான் இருக்கும். இதை நம்ம மாற்றிடுவானா எவனும் மாத்த மாட்டான். எவன் வருவான் அவன் வருவானா யாரும் மாத்த மாட்டாரு. இயேசு நம்மோடு இருக்கிறார். இந்த உபத்திரவங்கள் இருக்கதான் செய்யும். நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிப்பீங்க. உலகத்தில் இருக்கிற உபத்திரவங்களை நாம் கடந்து வருவதுதான் கடவுள் நமக்கு வைத்திருக்கிற மிகப்பெரிய டாஸ்க். அதனால இயேசுவை கொண்டாடி இந்த உலகத்தின் வாழ்க்கையை நாம் மீட்டெடுப்போம் என்பதுதான் முதல் குறிப்பாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதாவது கொண்டாட்டத்தின் அடிச்சுவடுகள். அடுத்தது ரெண்டாவது அங்கீகாரத்தின் அடிச்சுவடுகள். இவர்கள் இயேசுவை இஸ்ரவேலின் ராஜாவாக அங்கீகாரம் பண்றாங்க, அது போதும். ஏன்னா இவனுக்கு ரெடியா இல்லை, எவனுக்கு ரெடியா இல்லை? ஆசாரியரும் பிரதான ஆசாரியரும் அங்க இருக்கிற யூத தலைவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு தயார். அவன் ஏத்துக்கிறானா ஏத்துக்கலன்னா மக்களின் தலைவன் யார் தான்? இயேசுதான். மக்களின் அரசர் யார் தான்? இயேசுதான். நீ இன்னைக்கு வரவன் எவனாலும் நான் ஜனநாயகன் அவன் இவன்னா கூட நீ வந்து எவ்வளவு பெரிய நடிகனா இருந்தாலும் ஒன்னுத்துக்கும் உதவாதவன் தான், உன்னாலே ஒன்றும் செய்ய முடியாது. நீ ஏன் திருடுறது தான் இங்க வர, ரைட்டா? இன்னைக்கு ஒரு கூட்டம் அவன் பின்னாடி ஓடுனுக்குது, இவனும் ஏமாந்து போகுது, இவனும் ஏமாத்த தான் போறான், ரைட்டா? நான் தான் சொல்றேனே, இது எந்த ஆட்சியுமே மக்களுக்கு நன்மை செய்ய போறது கிடையாது. நேத்து முளைச்ச காளானா இருந்தாலும் சரி, பல வருஷத்துக்கு முன்னாடி முளைச்ச எவனா இருந்தாலும் சரி, எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ மக்களின் அரசர் யார்? மக்களின் அரசு, மக்களின் ராஜா யார் என்றால் அது ஆண்டவராகிய இயேசுதான். அந்த ஒரு நிலைப்பாட்டை நாம் எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த அங்கீகாரத்தை இந்த ஜனங்க கொடுக்குறாங்க. எந்த ஜனங்க கொடுக்குறாங்க? தேவாலயத்திலிருந்து இறங்கி வருகிற ஜனங்களும் ஆண்டவருக்கு பின்னாடி போற ஜனங்களும் சொல்லுகிறார்கள், யூதரின் ராஜா, இஸ்ரவேலின் மக்களின் ராஜா, கழுதையின் மீது வரக்கூடிய எங்களின் ராஜா இயேசுவே, அவருக்கு ஓசனா என்று சொல்லி அவரை தங்களுடைய இருதயத்தின் அரசராக, தங்கள் வாழ்வின் அரசராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால அந்த அங்கீகாரம் தான் முக்கியமானது. இந்த அங்கீகாரங்களை விட, இந்த அரசாட்சிகளை விட, இந்த சிங்காசனங்களை விட, இந்த மால மாளிகைகளை விட, இந்த இதை விட இயேசு என் இருதயத்தின் அரசர் என்பதையும் என் வாழ்வின் அரசர் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அந்த அங்கீகாரத்தை இஸ்ரவேல் மக்கள், இந்த யூத ஜனங்கள் இயேசுவுக்கு தருகிறதாக நாம் புரிந்து கொள்கின்றோம். அந்த அங்கீகாரத்தை நாமும் இயேசுவுக்கு தருவோமாக. மூன்றாவது குறிப்பு, எதிர்பார்ப்பின் அடிச்சுவடுகள். ஏதோ ஒன்று எதிர்பார்த்திருக்கு இந்த ஜனங்க, ஆண்டவர் வருவாரு எங்களை காப்பாத்துவாருன்ட்டு. அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, எருசலேம்ல காப்பாத்துவார்னு. என் சாமி எருசலேம்ல காப்பாத்தல, கொல்கொதாவில் காப்பாத்தினார்.
இங்க காப்பாத்திருந்தா அவர் மாவீரனா இருப்பாரு. அங்க காப்பாத்துனதுனால தான் அவர் என்ன இருக்கிறாரு? ரட்சகராக மாறி இருக்கிறார். அது அங்க காப்பாத்திருந்தா யூதர்களின் அரசரோடு நின்று இருப்பாரு. இங்க உலகத்தின் மீட்பராக மாறி இருக்கிறார். ரைட்டா? இது சின்னது. எது சின்னது? 2,70,00,000 பேர் சின்ன கூட்டம். இன்னைக்கு 2000 கோடி அவர் ரட்சகர்னு ஏத்தி வச்சிருக்கிறது. ஆமென். அப்ப இது முக்கியம் இல்லை. அதான் நம்ம ஒரு பாட்டு, மண்ணுக்காக இந்த மண்ணின் வாழ்வுக்காக, இந்த மண்ணின் ராஜத்துவத்துக்காக இயேசு சிலுவையை விட்டிருக்க விரும்பல. அதனால தான் சொல்றேன், என் பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என் சித்தம் அல்ல உம். ஒருவேளை அவர் சித்தம் அதுவா கூட இருந்திருக்கலாம், எதுவா கூட இருந்திருக்கலாம். சரி, நம்ம கூட்டால எதிர்பார்க்குது, நம்ம போய் ராஜாவனா பண்ணிட்டு இருந்திருக்கலாம், உக்காந்துருக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அது கடவுளின் சித்தம் அல்ல. கடவுளின் சித்தம் இவர் அவருக்கு பக்கத்துல வலது பரிசத்துல உக்காரணும். ஆமென். அதுக்காக தான் அவர் எதை சுமக்கிறார்? கொல்கதாவில் சிலுவை சுமக்கிறார். எது பெருசு? எருசலேம் பெருசா, கொல்கதா பெருசானா? எருசலேம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. எதுதான் பெருசு? எருசலேமில் இருக்கிறவர்களை காட்டிலும் பெரியவர் இங்க இருக்கிறார். ஆமென். அவர் தான் யாரு? இயேசு. அப்போ இந்த சாலமோனுடைய கோயிலோ அங்க பண்ணப்படுகிற பலிகளையும் மேலாக சிலுவையில் பலிதான் பெருசு. ரெண்டு நான் சொன்ன பாருங்க, எத்தனை லட்சம் ஆடுகளை பலிட்டானுங்கன்ட்டு 25 லட்சத்து ஆடுகளை என்ன பண்ணியிருக்கிறானுங்க, பாஸ்காக்கு பலிடுறாங்க. அந்த பலியின் ரத்தம் மீட்கப்படுவதை காட்டிலும் இயேசுவின் ரத்தம் அதன் வழியாக வரக்கூடிய மீட்பு பெருசு. ஆமென். அதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ரைட், இதுதான் மூன்றாவது குறிப்பு. அவங்க எதிர்பார்த்தபடி யூதரின் ராஜா அவர் அரசாட்சியில் உட்காராதபடிக்கு சிலுவையை ஏறி உலகை வென்றிருக்கிறார். ஆமென். அந்த ஒரு நம்பிக்கை இவருடைய வாழ்க்கையில் உறுதியளித்ததாக நாம் புரிந்து கொண்டோம். சந்தோஷத்துடன், உணர்வுடன், எதிர்பார்ப்புடன் இந்த ஊர்வலம் நிறைவு செய்யப்படுகிறதாக நாம் புரிந்து கொள்கிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஊர்வலம் போச்சு, நாளிலிருந்து இந்த ஊர்வலம் ஆரம்பிக்க போகுது. எந்த ஊர்வலம்? சிலுவையின் ஊர்வலத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த இடத்துல நான் நிறைவு செய்கிறேன்.